அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சுடர்த்தொடீஇ கேளாய் எனும் கலித்தொகை பாடல். பாடலுக்குள் செல்வதற்கு முன் இந்நூல் பற்றிய ஒரு சிறு குறிப்பினை அறியலாம். கலித்தொகை எட்டு தொகை நூல்களுள் அகப்பொருள் சார்ந்தது. தரவு, தாழிசை, தனிச்சொல், சுரிதகம் எனும் யாப்பு உறுப்புகளோடு கலிப்பா யாப்பில் அமைந்த இலக்கியம். இப்பாடல்கள் பதினோரு அடி சிற்றெல்லையும் எண்பது அடி பேரெல்லையும் கொண்டு அமைந்துள்ளன. கடவுள் வாழ்த்து பாடலோடு சேர்த்து மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த நூற்றி ஐம்பது பாடல்களையும் திணைக்கு ஒருவர் வீதம் ஐந்து பேர் பாடியுள்ளனர். பாலைத்திணை பாடல்கள் முப்பத்தி ஐந்தை பெருங்கடுங்கோ பாடியுள்ளார். குறிஞ்சித்திணை பாடல்கள் இருபத்தி ஒன்பது கபிலர் பாடியுள்ளார். மருதத்திணை பாடல்கள் முப்பத்தி ஐந்து மருதன் இளநாகனார் பாடியுள்ளார். முல்லைத்திணை பாடல்கள் பதினேழு சோழன் நல்லுருத்திரன் பாடியுள்ளார். நெய்தல் திணை பாடல்கள் முப்பத்தி மூணு நல்லந்துவனார் பாடியுள்ளார். இதன் கடவுள் வாழ்த்து பாடலையும் இந்நூலையும் தொகுத்தவர் நெய்தல் திணையை பாடிய நல்லந்துவனார் அவர்களே. சிவனை பற்றிய கடவுள் வாழ்த்து பாடல் இந்நூலில் இடம்பெற்றுள்ளது. நாடக பாங்கில் அமைந்த சங்க இலக்கியம். இனி பாடலுக்குள் செல்லலாம். சுடர்த்தொடீஇ கேளாய் தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டோடி நோதக்க செய்யும் சிறுபட்டி மேலோர் நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லிரே உண்ணு நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொற் சிறகத்தால் வாக்கி சுடரிழாய் உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்று என்னை வளை முன்கை பற்றி நலிய தெருமந்திட்டு அன்னாய் இவனொருவன் செய்தது காண் என்றேனா அன்னை அலறி படர்தர தன்னையான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ மற்ற என்னை கடைக்கண்ணால் கொல்வான் போல் நோக்கி நகை கூட்டம் செய்தான் அக்கள்வன் மகன். குறிஞ்சி கலியில இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த பாடலை பாடியவர் வந்து கபிலர். இது வந்து குறிஞ்சி திணை பாடல். இதனுடைய துறை விளக்கமாக உரையாசிரியர்கள் சொல்கிறது என்னென்னா, புகா காலை புக்கு எதிர்பட்டுழி பகா விருந்தின் பகுதிக்கண் தோழிக்கு கூறியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலைவன் வந்து பகற்குறி இரவுக்குறி அப்படின்னு ரெண்டு இடங்கள் உண்டு. தலைவனை தலைவி சந்தி ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கான இடம். அது இல்லாமல் தலைவன் வந்து திடீர்னு ஒரு நாள் தலைவியை வந்து சந்திக்கிறான். அதுதான் புகா காலை புக்கு எதிர்பட்டுழி, வந்து வரக்கூடாத ஒரு நேரத்தில் அவன் வந்துட்டான், வந்து தலைவியை சந்தித்தான் அப்படின்றத தலைவி தோழிக்கிட்ட குறிப்பிட்றா. அதுதான் இந்த பாடல். தலைவிக்கும் தோழிக்குமான உரையாடலை தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.
முதல்ல தலைவி வந்து தோழியை கூப்பிட்டுட்டு சொல்கிறா, அழகான ஒளி பொருந்திய வளையலை அணிந்த பெண்ணே கேளு, அதான் சுடர்த்தொடி கேளாய்.
சின்ன வயசில் நம்ம தெருவில் மணலில் வீடு கட்டி விளையாடுவோம். அதை காலால் உதச்சிட்டு ஒருத்தன் ஓடனான்ல, அழகான மாலைகளை சூடி இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு ஓடுனானே அந்த பையன். அது மட்டும் இல்லை, நம்ம வரிப்பந்து வச்சு விளையாடுவோம்ல, அதை பிடுங்கிட்டு ஓடி போயிட்டானே அந்த சின்ன பையன். அன்னைக்கு ஒரு நாள் அம்மாவும் நானும் வீட்டில் இருந்தோமா. அன்னைக்கு வெளியிலேருந்து ஒரு குரல் கேட்டுச்சு, அம்மா உண்ணு நீர் வேட்டேன், அதாவது தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ஒளி வீசக்கூடிய வளையலை அணிந்த பெண்ணே, இந்த பொன்னாலாகிய குவளையில் யாரோ தண்ணி கேட்குறாங்க, எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. உண்ணு நீர் ஊட்டி வா என்றாள். சரி, நானும் யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு தன்னை அறியாது, இங்கே தன்னை அப்படின்றது யாருன்னா அந்த தலைவனை, அவன்தான் அப்படின்னு தெரியாமல் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். தண்ணி சொம்பை வாங்குற மாதிரி என் கையை பிடிச்சி இழுத்துட்டான். இதுதான் வளை முன்கை பற்றி நலிய அப்படின்ற அடியில் சொல்கிறாங்க. உடனே நான் பயத்தில், அம்மா இவன் பண்ணதை பாருங்க அப்படின்னு நான் சத்தமாக கத்திட்டேன் அங்கேருந்து. உடனே அம்மா உள்ளேருந்து வெளியில் வந்தாங்க. வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்ட உடனே, நான் இவன் பண்ணதை சொல்லாமல் ஒன்று நீர் விக்கினான், தண்ணி குடிக்கும்போது அவனுக்கு விக்கல் வந்துருச்சுமா அப்படின்னு நான் சொன்ன உடனே அம்மா என்ன பண்ணாங்க, என் அந்த தலைவனை உடைய முதுகை நீவி கொடுத்துட்ருந்தாங்க. அந்த சமயத்தில் அவனுடைய கடைக்கண்ணால் என்னை கொல்பவன் போல் பார்த்து ஒரு சின்ன புன்முறுவல் செஞ்சான் அந்த கள்வன் மகன் அப்படின்னு தலைவி தோழிக்கிட்ட சொல்கிற மாதிரி இந்த பாடல் அமைந்துள்ளது. இந்த காணொலியில் காட்சிப்படுத்தியிருக்கிற படங்கள் எல்லாமே அறிஞர் அண்ணா காஞ்சி இதழில் இந்த பாடலை சித்திரக்கதையாக வெளியிட்டார். அந்த கதை தான் நான் இந்த பாடலில் காட்சிப்படுத்தியிருக்கேன். இந்த காட்சிகளை தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது ஒரு நாடகத்தை போன்ற ஒரு அமைப்பினை இந்த பாடல் எழுதப்பட்டுள்ளது என்பது உங்களுக்கு விளங்கும். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.